25 வருஷமா கன்சிஸ்டண்டா பாஜக அதுக்குள்ள இருந்துட்டாரு. அரசியல்ல நாளைக்கு வந்து பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல நான் போக மாட்டேன்னு கூட சொல்லலாம். சொல்ல மாட்டாரு, சொல்ல இது பண்ண மாட்டாருங்கிறது ஒரு உண்மைனாலும் கூட ஸ்டாலின் அதுக்குள்ள சான்ஸ் எடுக்க முடியாது.
இந்த மெசேஜ் ஸ்டாலினுக்கு அப்போ?
ஸ்டாலினுக்கு தான் சான்ஸ் எடுக்க முடியாது. மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல மாட்டாருங்கிறதுல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் டக்குன்னு வந்து 2001ல கூட்டணி வச்ச மாதிரி பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல போக மாட்டாருங்கிறதுல ஸ்டாலின் சான்ஸ் எடுக்க முடியாது.
சான்ஸ் எடுக்க மாட்டார்.
ஸோ நீங்க வந்து தெருவில் நின்று பேசுறவன், டீ கடையில பேசுறவன், அரசியல்ல நுணுக்கமான நுண்ணறிவு இல்லாதவன் அந்த ப்ராபபிலிட்டிஸ் பாசிபிலிட்டிஸ் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியிலெல்லாம் பேச மாட்டான். அவன் ஒப்பீனியனேட்டா இப்படித்தான் இருக்கணும்னு அவன் என்ன ஓட்டத்துக்குள்ள அதுல இருந்து பேசுவான். இது ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணக்கூடிய ஸ்டாலின் திருமாவளவன் பிஜேபி இன்ஃபுளுன்ஸ் அலையன்ஸுக்குள்ள போகவே மாட்டாருன்னு சான்ஸ் எடுக்க முடியாது. ஏன் பலமுறை நான் சொல்ற மாதிரி இந்திரா காந்தி வந்து சஞ்சீவ் ரெட்டியை ப்ரப்போஸ் பண்ணாங்க, கிரியை ஆதரிச்சு ஒர்க் பண்ணி ஜெயிக்க வச்சாங்க.
ஓகே.